செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
வேங்கை வயல் வழக்கில் திடீர் திருப்பம், சிறப்பு நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. வேங்கை வயல் வழக்கு என்ன என்பதை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே நன்றாக தெரியும். அதை பற்றி பின்னாடி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இப்ப சிறப்பு நீதிமன்றமானது என்ன தீர்ப்பை வழங்கியிருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். எதன் வழக்கின் அடிப்படையில இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குது அப்படின்றதையும் கொஞ்சம் நம்ம சுருக்கமா பார்க்கலாம். இப்ப சிறப்பு நீதிமன்றமானது என்ன தீர்ப்பை வழங்கியிருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த சிறப்பு நீதிமன்றத்துல இந்த வழக்கை விசாரிக்க வேண்டியது கிடையாது, புதுக்கோட்டை நடுவர் நீதிமன்றத்துல இந்த வழக்கை விசாரிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சிறப்பு நீதிமன்றத்துல இருந்து அந்த வழக்கை புதுக்கோட்டை நடுவர் நீதிமன்றத்துக்கு மாற்றி உத்தரவிட்டிருக்கிறது. இது என்ன அதிரடி தீர்ப்பு அப்படின்னு சொல்லும்போது உங்க எல்லாருக்குமே தெரியும் வேங்கை வயல் பிரச்சனை என்ன என்பது பற்றி. பட்டியலின சமூக மக்கள் பயன்படுத்தக்கூடிய குடிநீர் தொட்டியில மலம் கலந்து விட்டார்கள் அப்படின்ற வழக்கு தான். பட்டியலின மக்களுக்கு எதிராக எந்த ஒரு தீமை நடந்தாலும் சரி, அது வன்கொடுமை தடுப்பு சட்ட பிரிவுல தான் வழக்கானது பதியப்படும். அப்படிதான் இத்தனை நாளும் அந்த வழக்கை பதிந்து சிபிசிஐடி ஆனது விசாரித்து கொண்டிருந்தது. அப்படி விசாரிக்கின்ற போது மூன்று பேரை குற்றவாளியாக அடையாளம் கண்டார்கள். அப்படி அடையாளம் கண்டு அவர்களை குற்றப்பத்திரிகையில சேர்த்து சிறப்பு நீதிமன்றத்துல கொண்டு போய் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்க. ஆனால் அந்த குற்றப்பத்திரிகையை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர் மக்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதனால குற்றப்பத்திரிகையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் சார்பாக சிறப்பு நீதிமன்றத்துல ஒரு தனி மனுவும் வந்து போட்டிருந்தாங்க. அதனால சிபிசிஐடியினுடைய குற்றப்பத்திரிகை, அந்த மக்கள் குற்றப்பத்திரிகை எதிர்ப்பு தெரிவித்து ஒரு மனு போட்டாங்க இல்லையா, அந்த மனு இரண்டும் விசாரிக்கப்பட்டது. அப்படி விசாரிக்கின்ற பொழுது சிபிசிஐடி காவல்துறையினர் என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா நாங்க குற்றவாளிகளை நெருங்கிட்டோம், அந்த குடிநீர் தொட்டியில மலம் கலந்தவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்களை அன்றி மற்ற சமுதாயத்தினர் கிடையாது. இரண்டாவது, சாதி ரீதியாக மலம் கலக்கப்படவில்லை. மூன்றாவது, தனிநபர் மோதல் காரணமாக, தனிநபர் பகை காரணமாக தான் குடிநீர் தொட்டியில மலம் கலக்கப்பட்டிருக்குது. நான்காவதாக, அந்த மலம் கலந்த குடிநீரை யாரும் குடிக்கல, அதனால யாருக்கும் உடல் உபாதைகள் கிடையாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா குற்றவாளியை அடையாளம் கண்டோம். எப்படி அடையாளம் கண்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுடைய குரல் மாதிரியை நாங்க எடுத்து ஆய்வு செய்தோம். அது மட்டும் இல்ல, பல அறிவியல் பூர்வமான ஆய்வுக்கு பிறகு இவர்கள்தான் குற்றவாளி என்று நாங்கள் உறுதி செய்தோம். அவங்களுடைய கைபேசியை நாங்க கைப்பற்றினோம். அந்த கைபேசியில் இருக்கக்கூடிய உரையாடல்களை பாருங்க, அதோட அவங்க குடிநீர் தொட்டிக்கு மேல போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் சுதர்சனும் முத்துராஜாவும் மற்றும் முத்துகிருஷ்ணனும் என்ன பண்ணாங்களோ அந்த காட்சிகள் அரங்கேறி இருந்தது. அந்த வீடியோ காட்சிகளும் அதோட பேசின குரல் பதிவையும் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, மலத்தை எடுத்து டிஎன்ஏ சோதனைக்கும் அனுப்பி வச்சாங்க.
இப்படி பல கட்ட அறிவியல் பூர்வமான பரிசோதனைக்கு பிறகுதான் வந்து முத்துகிருஷ்ண, சுதர்சன, முத்துராஜா இவங்க மூன்று பேர் தான் குற்றவாளி அப்படின்னு நாங்க அடையாளம் கண்டிருக்கிறோம் அப்படின்னு சிபிசிஐடி ஆனது குற்றப்பத்திரிகையில ஆதாரங்களுடன் வந்து தாக்கல் செய்தது. இந்த குற்றம் எப்படி நடந்தது அப்படின்னு வேறு வரைக்கும் ஆராய்ச்சி செய்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊராட்சி மன்ற தலைவராக ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு எதிராக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த முத்துராஜா செயல்பட்டிருக்கின்றார். ஏன் முத்துராஜா அவர்கள் அந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கு எதிராக செயல்பட்டார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, முத்துராஜாவுக்கு நெருக்கமான உறவினராக இருக்கக்கூடிய சண்முகம் என்ற நபரை வேலை விட்டு எடுத்துட்டாங்க. இது முத்துராஜாவுடைய தந்தை ஊராட்சி மன்ற தலைவருடன் ஊராட்சி மன்ற கூட்டத்துல மோதிக்கொண்ட தனி பகை காரணமாகத்தான். ஸோ நம்முடைய நெருங்கிய உறவினரை வேலை விட்டு எடுத்துட்டாங்களே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக எந்த பணியை சண்முகம் அவர்கள் செஞ்சிட்டு இருந்தாரோ அந்த பணியை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த பாருங்க குடிநீர் தொட்டியில மலம் கலந்துட்டாங்க அப்படின்னு முத்துராஜா அவர்கள் வந்து வாட்ஸ்அப் மூலமாக பொய் பரப்புரை செய்து விட்டார். நீங்க எப்ப சண்முகத்தை அவர்களை வேலை விட்டு எடுத்தீங்களோ அப்போதே வந்து பாத்தீங்கன்னா தொட்டியில யாரோ மலம் கலந்து விட்டார்கள். இத்தனை நாளும் உண்மையா உழைச்ச ஒரு மனுஷனை வேலை விட்டு எடுத்தீங்களா, இப்ப பாருங்க குடிநீர்ல வந்து பார்த்தீங்கன்னா மலம் கலந்துட்டாங்க அப்படின்னு பொய்யான தகவலை முத்துராஜா அவர்கள் பரப்பிட்டாரு. ஸோ இப்படி பொய்யான தகவலை பரப்பின உடனே ஊர் மக்கள் விழித்து கொண்டார்கள். காவல் நிலையம் வரைக்கும் புகார் போச்சு. ஸோ யாரா இந்த மாதிரி புரளியை கலப்பினது என்று கூப்பிட்டு முத்துராஜா அவர்களை விசாரிப்பாங்களா இல்லையா? அதனால முத்துராஜா அவர்கள் சொன்ன பொய்யை உண்மையாக்க வேண்டும் என்பதற்காக சுதர்சனும் முத்துகிருஷ்ணனும் சேர்ந்துக்கிட்டு குடிநீர்ல மலத்தை கலந்து போட்டாங்க, இதுதாங்க நடந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க அம்மா கிட்ட பேசினது, அவங்க அத்தை கிட்ட பேசினது, எல்லா வீடியோ ஆடியோ பதிவுகளை எல்லாம் குற்றப்பத்திரிகையில சேர்த்து அறிவியல் பூர்வமாக கண்டறிந்த உண்மைகள் எல்லாம் தொகுத்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்க. ஆனா ஊர் மக்களை பொறுத்த வரைக்கும் இதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஏன் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு பார்க்கும்பொழுது, குடிநீர்ல மலம் கலந்த விஷயத்த இந்த மூன்று பேர் தான் வெளியே கொண்டு வந்தாங்க. இவங்க தான் காவல் நிலையத்துல போய் புகாரே அளிச்சாங்க. அப்படி புகார் அளிச்சவங்களே எப்படி குற்றவாளியா இருக்க முடியும் அப்படின்ற கேள்வியை எழுப்புறாங்க. அது மட்டும் கிடையாது, ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இந்த மூன்று பேர் மீது தான் வந்து காவல்துறைக்கு சந்தேகம் இருந்தது. அதனால இன்றைக்கு ஆதாரமாக காட்டப்படுகின்ற வீடியோ ஆதாரங்களாக இருக்கலாம் அல்லது குரல் பதிவுகளாக இருக்கலாம், இது அன்றைய காலத்தில் இருந்தே வந்து சமூக வலைத்தளத்துல காவல்துறையை திட்டமிட்டு உலாவ விட்டது. ஏன் உலாவ விட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குடிநீர்ல மலம் கலந்தவங்க பிற சாதிக்காரங்க கிடையாது, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இந்த மூன்று பேர் தான் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், அது மட்டும் கிடையாது, தவறு செஞ்சவனே வந்து பாத்தீங்கன்னா பிறர் மீது பழி போட்டிருக்கிறான் அப்படின்றதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இதை பொதுமக்கள் மத்தியில சுழல விட்டதே வந்து காவல்துறையினர் தான் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, நாங்க குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டோம், குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்றத்துல போய் சிபிசிஐடி சொல்லுது.
ஆனால் சிறப்பு நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் வாக்குமூலம் அளிப்பதற்கு ரெண்டு நாளைக்கு முன்பாக தான் நாங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு எங்களுக்கு போதிய கால அவகாசம் கொடுங்கன்னு கேட்டாங்க. கால அவகாசம் சிறப்பு நீதிமன்றத்தில் கேட்டுட்டு, ஆனால் உயர் நீதிமன்றத்தில் ஓடி போய் நாங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டோம், குற்றவாளி இவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ முரண்பட்ட தகவல் பாருங்க. ரெண்டு நாளைக்கு முன்பாகத்தானே இன்னும் விசாரணை முடியல, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றதுக்கு எங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாசம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. ஆனா சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும் என்று வழக்கு தொடுத்த பிறகு, ஒருவேளை இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்திட்டாங்கன்னா என்ன பண்றது என்ற அவசர கோலத்துல யாரு புகார் அளிச்சாங்களோ அவங்களே குற்றவாளியாக காட்டி குற்றப்பத்திரிகையை சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏற்றுக்கொள்ளாததுக்கு மிக முக்கியமான காரணம், இந்த மூன்று பேரும் குற்றவாளிகளாக இருந்தா ஏன் இவங்களை வந்து கைது பண்ணல? இரண்டாவது, இந்த மூன்று பேரையும் முறையா கூப்பிட்டு விசாரித்திருக்கின்றார்களா? விசாரிக்கவில்லை. சரி, இந்த மூன்று பேரை தாண்டி எத்தனை பேர்கிட்ட விசாரிச்சாங்க? அப்படி விசாரிக்கப்பட்ட தகவல்கள் என்னென்ன? அதை பொது வெளியில உள்ளாமே. ஆனா இவங்க மூன்று பேருடைய விஷயங்கள் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா வெளியிடுவதனுடைய நோக்கம் என்ன? இதுல சாதி பாகுபாடு கிடையாது என்பதை நாங்க ஒத்துக்கிறோம். ஏன்னா இங்க மூன்று சமூகம் இருக்கிறது. இந்த மூன்று சமூகமும் வந்து எந்த தருணத்திலும் நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதி கொண்டதே கிடையாது. அதனால இதுல சாதி பிரச்சனை இல்லை என்பது எங்களுக்கு தெரியும். முதல்ல முத்தரையர் ஒருவரை போய் காவல்துறை அணுகுச்சு. அப்படி அணுகி, ஏயா இந்த தப்பை நீ தான் செஞ்ச, ஒத்துக்க அப்படின்னு அவரை சொன்னாங்க. அதே மாதிரி அந்த முத்தரையர் சமூகத்தை சார்ந்தவர் ஒருத்தர் தான் தப்பு பண்ணியிருக்கிறாரு, நீங்க வந்து நீதிமன்றத்துல சொல்லணும் அப்படின்னு எங்களை கேட்டாங்க. அப்பாவியா இருக்கிறவனை, குடிகாரனை, திருடனவனெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல கோத்து விட்டு இந்த வழக்கை அவசர கதியில முடிக்கணும் அப்படின்றதுக்காகவும் சில பேர்கிட்ட காவல்துறை ரேட்டு கூட பேசினாங்க அப்படின்னு அந்த ஊர் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்திலேயே போய் பதிவு செய்திருக்கின்றார்கள். அதற்கு பிறகு இன்னொரு சமூகத்தை சார்ந்தவங்களுடைய பேரை சொல்லி அவங்க தான் செஞ்சிருப்பாங்க, நீங்களாம் வந்து பாத்தீங்கன்னா சாட்சி சொல்லணும்னு சொல்லி எங்களை கூப்பிட்டாங்க. ஆனா போதிய ஆதாரம் இல்லாம ஒவ்வொரு சமூகத்தா வந்து விரல் காட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆதாரம் கொடுங்க, நாங்க வந்து சொல்றோம் அப்படின்னு சொன்னோம். ஆனா ஆதாரம் கொடுக்காத சிபிசிஐடி ஆனது இன்னைக்கு சிபிஐக்கு வழக்கு போயிடக்கூடாது என்பதற்காக அவசர அவசரமாக இந்த மூன்று பேரையும் குற்றவாளியாக சித்தரித்திருக்கிறது அப்படின்னு அந்த ஊர் மக்கள் இந்த சிபிசிஐடி வழங்கி இருக்கக்கூடிய குற்றப்பத்திரிகையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது, இந்த வழக்கை வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றமே வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கணும். இந்த வழக்கை வன்கொடுப்பு தடுப்பு சட்டத்துல பிரிவிலே தான் இருக்கணும், வேற பிரிவுக்கு மாற்றக்கூடாது அப்படின்னு கேட்டாங்க. சிபிசிஐடியினுடைய வாதத்தை ஏற்ற பிறகும் அதே மாதிரி அந்த ஊர் மக்கள் என்ன கோரிக்கை வச்சாங்களோ அந்த கோரிக்கையெல்லாம் பரிசீலித்த பிறகு நீதியரசர் இன்னைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார். சிபிசிஐடி கொடுத்த குற்றப்பத்திரிகையை நாங்கள் முழுமையாக ஏற்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொதுமக்கள் குற்றப்பத்திரிகை ஏற்கக்கூடாது, இது நடுவர் நீதிமன்றத்துக்கு மாற்றாம சிறப்பு நீதிமன்றமே விசாரிக்கலாம்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. அதனால இது வன்கொடுமை தடுப்பு சட்ட பிரிவில் வராத வழக்காக ஆகி போச்சு. அது மட்டும் கிடையாது, இதுல பட்டியலினத்தை சார்ந்தவங்களே குற்றவாளியாக இருப்பதன் காரணமாக பிற சமூகம் இதுல பட்டியலின சமூக மக்களுக்கு அநீதி இழக்காத காரணத்தினால இது வன்கொடுமை தடுப்பு சட்ட பிரிவில் வராது என்பது உறுதியாயிருக்கிறது. இனிமே விசாரணையானது எப்படி போகும் அப்படின்னு பார்க்கின்ற போதுதான் அந்த வழக்குல திடீர் திருப்பமே ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மூன்று பேர் குற்றவாளின்னு சொன்னாங்க தெரியுமா, அவங்களே குற்றவாளியாக இருக்கலாம். இப்ப நடுவர் நீதிமன்றத்தில் இருந்து இந்த மூன்று பேருக்கும் சம்மன் அனுப்பப்படும். இந்த சம்மனுக்கு அந்த மூன்று பேரும் என்ன பதிலளிக்கிறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றமானது பதிவு செய்து கொள்ளும். அப்படி சம்மனுக்கு அவங்க அளிக்கின்ற பதிலை வந்து சிபிசிஐடி கிட்ட பகிர்ந்து கொள்ளும். சிபிசிஐடி ஆனது அந்த மூன்று பேரும் அளித்த பதிலின் அடிப்படையில இந்த மூன்று பேரையும் கைது பண்ணலாம். இல்லையா இவங்க அளித்த பதில் என்பது குற்றவாளி இவங்க கிடையாது என்பது உறுதியாச்சுன்னு வச்சுங்களேன், பட்டியலினத்தை சார்ந்தவங்களே வந்து வேற யாராவது குற்றவாளியா இருக்கலாம்னு சொல்லிவிட்டு சிபிசிஐடி ஆனது புதிய குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்காக களத்தில் இறங்கி மீண்டும் விசாரணை நடத்தும். அப்படி விசாரணை நடத்தி கடைசியில தான் வந்து நடுவர் நீதிமன்றத்துல மற்றும் ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணும். அந்த குற்றப்பத்திரிகையில புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட குற்றவாளியை கொண்டு போய் நிறுத்துவாங்க. இப்படி இந்த விஷயமானது தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்கும். ஆனா இத்தனை ஆண்டு காலம் வந்து பட்டியலின சமூக மக்களுக்கு மலம் கலந்த தண்ணியை கொடுத்து போட்டாங்களே, அட பாவிங்களா, இன்னுமா சாதிய கொடுமை இருக்குது அப்படின்னு ஆதங்கப்பட்டவங்களுக்கு அட சாமி பிற சாதி யாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்குல சம்பந்தம் இல்லை அப்படின்றத இன்னைக்கு நீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. சிபிசிஐடியினுடைய குற்றப்பத்திரிகையை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. சிபிசிஐடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷ காலமாக பொறுமையாக அறிவியல் பூர்வமாக ஆராய்ந்து எல்லா ஆவணங்களையும் சமர்ப்பித்து இவங்க தான் மூன்று பேர் குற்றவாளி என்று குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்குது. அதன் அடிப்படையில் தான் நீதிமன்றமானது ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த தீர்ப்பை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போவாங்களா அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றமானது இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்ற ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது. ஸோ அதனுடன் சேர்த்து இதை விசாரிப்பாங்களா, இல்லை சென்னை உயர்நீதிமன்றமானது மேல்முறையீட்டுக்கு இந்த வழக்கு போன பிறகு இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றிடுவாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. இதில் ஒரு பயங்கர ட்விஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் ஒரு விஷயத்தை அறிவிச்சாரு. வேங்கவயல் குடிநீர் தொட்டியில மலம் கலக்கப்பட்டது, அதை குடிச்சு இரண்டு பேர் பாதிப்படைஞ்சாங்க, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க. மருத்துவமனையில மருத்துவம் பார்த்துக்கிட்ட பிறகு அவங்கள நாங்க குணமாகி வெளியே அனுப்பி வச்சோம். அவங்க தந்த தகவலின் அடிப்படையில கூட நாங்க புலனாய்வு செய்து கொண்டிருக்கின்றோம்னு சொன்னாரு. ஆனா இந்த தீர்ப்பு வருவதற்கு ரெண்டு நாளைக்கு முன்பாக வேங்கவயல் குடிநீர் தொட்டியில மலம் கலந்தது என்பதோ உண்மைதான். ஆனா அந்த தண்ணி யாரும் குடிக்கல, அப்படி குடிச்சு பாதிப்படைஞ்சு மருத்துவமனையில இருந்ததாக எந்த விதமான தகவலும் இல்லை அப்படின்னு முரண்பாடா இருக்குது. அதனால தான் அந்த ஊர் மக்களை பொறுத்த வரைக்கும் யாரு உண்மையை வெளியே கொண்டு வந்தானோ அவனையே குற்றவாளி ஆகிட்டீங்க பாத்தீங்களா.
அப்படின்னு வந்துட்டு மலத்தை அவனே கலந்துட்டு அவனே தண்ணியை குடிப்பானாடா அப்படின்னு கேட்டாங்க. இதுல திமுகவுக்கு எல்லா விதத்திலும் முட்டு கொடுத்த திருமாவளவன் அவர்கள் இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரிக்க கூடாது, தமிழக காவல்துறை கிட்ட இருந்து சிபிஐக்கு மாற்ற ஆக வேண்டும் அப்படின்னு வந்து கோரிக்கை வச்சாரு. அந்த ஊர் மக்களும் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருந்தார்கள். அந்த ஊருக்குள்ள யாரும் போகக்கூடாது என்ற அளவுக்கு உத்தரவுகள் போட்டாங்க. அந்த ஊர்ல ஒரு மூதாட்டி வேற இறந்து போயிட்டாங்க. அந்த மூதாட்டியை இறுதி சடங்கு செய்யணும், அவங்கள அடக்கம் பண்ணணும், சொந்தக்காரங்க அந்த ஊருக்கு போகலாம் என்று பார்த்தாங்க கூட காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்குள்ள விடலை. அந்த அளவுக்கு மிகவும் கெடுபுடியாக காவல்துறை இருக்கிற இந்த தருணத்துல இப்போ இந்த தீர்ப்பு அந்த ஊர்ல எந்த மாதிரியான அதிர்வலையை தரப்போகுதுன்னு தெரியல. குற்றம் செய்தவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் தான் என்பது நீதிமன்றத்துடைய கூற்றா இருக்குது. காவல்துறை தந்த குற்றப்பத்திரிகை ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. ஸோ இந்த வழக்கு விசாரணை நடுவர் நீதிமன்றத்துக்கு மாற்றி இருப்பதனால இப்போ இந்த வழக்கு விசாரணை எப்படி போக போகுது, எப்போ முடிய போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து காத்திருப்போம். நன்றி நண்பர்கள்.